வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு சைபர் எழுபது, செகண்ட் ட்ரையல் நம்பர் எழுநூற்றி இருபது சைபர் எண்பது. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்ரி பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைக்கி result எழுநூற்றி இருபத்தெட்டு எட்நூற்றி அறுபத்தி நான்கு. இன்றைக்கி ஒரு அற்புதமான மாச வின்னிங் நம்ம வாங்கியிருக்கிறோம். ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்டாம் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் பண்ணோம். நம்ம ஏ போர்டு தான் டார்கெட் பண்ணோம். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம வின் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா எண்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து ஒரு செட் அழகாக நம்ம பாஸ் பண்ணிக்கிறோம். ஏபி வந்து வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருப்பீங்க. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு சின்ன தவறால் இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு த்ரீ டிஜிட் கையை விட்டு போயிடுச்சு. ஒரு அட்டம்ப்ட் இல்லை, ரெண்டு அட்டம்ப்ட் நமக்கு ஃபெயில் ஆயிடுச்சு. நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் சைபர் கொடுத்துருந்தோம், அஞ்சாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் வந்திருந்தா கூட இன்றைக்கி த்ரீ டிஜிட் நம்ம அடிச்சிருப்போம். ஆனால் இந்த ரெண்டு நம்பருமே இன்றைக்கி நமக்கு பழி எடுத்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அதுதான் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு. இல்லைன்னா எல்லாருமே இன்றைக்கி த்ரீ டிஜிட் அழகாக நீங்கள் சூப்பராக வாங்கியிருப்பீங்க. அது நம்பர் பாஸ் ஆகாமல் போச்சு. எட்நூற்றி அறுபத்தி நாலு தான் இன்றைக்கி result. நம்ம எட்நூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருந்தோம், எட்நூற்றி அறுபது கொடுத்துருந்தோம். இந்த சி போர்டில் பாருங்கள் அஞ்சாம் நம்பர், அந்த பிசியில் கொடுத்த நம்பர் மட்டும் வந்துருந்துச்சுன்னா இன்றைக்கி சி போர்டு ஹிட் ஆயிருந்துச்சுன்னா நம்ம ஏபி சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தோம். த்ரீ டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் கைவிட்டு போயிருச்சு. அந்த பிசி பெஸ்ட் போர்டு மட்டும் பாஸ் ஆயிருந்தா இன்றைக்கி லெவலே வேறு, எல்லாருமே வின் பண்ணியிருப்பீங்க. ஓகே நண்பர்களே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு hard work போட்டேன், அப்படி இருந்தும் முடியல. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் எட்டாம் நம்பர் தான் டார்கெட் பண்ணியிருந்தேன். ஆனால் சி போர்டில் வரல, ஏ போர்டில் எட்டாம் நம்பர் தான் டார்கெட் பண்ணியிருந்தேன். எட்டாம் நம்பர் நமக்கு டார்கெட் பண்ண மாதிரி எனக்கு எட்நூற்றி அறுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஏ போர்டிலே நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஒருவேளை பெண்டிங் டார்கெட் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயே ஆறாம் நம்பரும் டார்கெட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் வந்தது பி போர்டில் வந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு தான் இன்றைக்கி result. இங்கே பாருங்கள், எண்பத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு ஏபி வந்து அழகாக ஒரு செட் நம்ம பாஸ் பண்ணிக்கிறோம். ஒருவேளை நீங்கள் ஏபிபிசிஏசி வச்சு எண்பத்தி ஆறு ஏபி வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, formula all board கொடுத்துருந்தேன். கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் நான் நம்பி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும்னு சொன்னேன். சொன்ன மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் நம்மளை காப்பாற்றி கொடுத்துருக்குது. சூப்பராக ஹிட் ஆயிருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பரே ஒன்றாம் நம்பரை நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. எட்நூற்றி அறுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு மாசான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க நண்பர்களே. Okay friends, formula three digit கொடுத்துருந்தேன். இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் அடிச்சிருப்போம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிடுச்சு நண்பர்களே. எனக்குமே ரொம்ப ரொம்ப வருத்தம் தான். இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா எட்நூற்றி அறுபத்தி நாலு பாருங்கள் result. நம்ம பாருங்கள் எட்நூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துட்டோம். ஜஸ்ட் மிஸ்ஸு. சி போர்டில் அஞ்சாம் நம்பர். ஓகேங்களா?
இங்கே பாருங்கள், எட்நூற்றி அறுபது சி போர்டில் சைபர். நம்ம கொடுத்த பிசி பெஸ்ட் போர்டில் வந்து பாஸ் ஆயிருந்துச்சுன்னா இன்றைக்கி எல்லாருமே வின் பண்ணியிருப்போம். ஏபி தான் நம்மளால் பாஸ் பண்ண முடிஞ்சது. சி போர்டில் அந்த போர்டு வராதனால இன்றைக்கி த்ரீ டிஜிட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கையை விட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து சி போர்டு மட்டும்தான் நமக்கு வந்து இன்றைக்கி பழி எடுத்துருச்சு. அதாவது இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்க, அஞ்சாம் நம்பர் சைபர்னு கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? இதில் எது ஒரு நம்பர் வந்திருந்தாலும் சரி, இது வந்திருந்தாலும் சரி, இது வந்திருந்தாலும் சரி, இன்றைக்கி நம்ம சூப்பராக வந்து த்ரீ டிஜிட் வின் பண்ணியிருப்போம். இது வராதனால தான் இன்றைக்கி நமக்கு த்ரீ டிஜிட் வந்து போயிடுச்சு. நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின் வின் எட்நூற்றி ஒன்று ட்ரா கொண்ட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லி போடக்கூடிய வீடியோ தேடாமலே உங்கள் மொபைலுக்கு வந்துடும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போல் நாலு வந்து இருபத்தி ஏழு நாள், ஒன்பது வந்து இருபத்தி ரெண்டு நாள், ஆறு வந்து பதினஞ்சு நாள், ஒன்று வந்து ஒன்பது நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பர் வரலாம் அல்லது ஒன்பதாம் நம்பர் வரலாம். பி போர்டில் ஏழு வந்து முப்பத்தி நாலு நாள், ஒன்பது வந்து பதினெட்டு நாள், அஞ்சு வந்து பதினஞ்சு நாள், மூணு வந்து பதினாலு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் வரணும், இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வரணும். சி போர்டில் எட்டு வந்து முப்பத்தி மூணு நாள், மூணு வந்து பத்தொம்போது நாள், ரெண்டு வந்து பதினாறு நாள், அஞ்சு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரணும், இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் வரணும். ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் டார்கெட்டில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி நாலு, இருபத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, எழுபத்தி ரெண்டு, தொண்ணூத்தாறு, அறுபத்தி ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இந்த guessing-ஐ மட்டும் பாருங்கள். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழு எழுபத்தொம்போது, தொண்ணூத்தாறு அறுபத்தொம்போது, இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துருக்குறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா. நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, நாலாம் நம்பர் கொண்டு வந்திருக்கிறேன். அதேமாதிரி அதுக்கு பவர் ஒன்பதாம் நம்பர் கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா எனக்கு result உங்களுக்கே தெரியும், எட்நூற்றி அறுபத்தி நான்கு. ஓகேங்களா? அப்போ இந்த நாலுக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பர் அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை எடுத்துருக்கிறேன். நமக்கு ஆல் போர்டில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்பது இருக்குதா நாலு இருக்குதாங்கிறத பாருங்கள். உங்கள் கணக்கில் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது வந்து guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம என்ன நம்பர் கொண்டு வந்தோம்னு பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் கொண்டு வந்துருக்கிறோம். அதோட பவர் ஏழாம் நம்பர் கொண்டு வந்துருக்கிறோம். ஸோ வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. ரெண்டு ஏழு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மேட்ச் ஆச்சா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். நான் தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ரெண்டாம் நம்பரு ஏழாம் நம்பரு நான் மேட்ச் பண்ணுறேன். இது உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா guessing மட்டும் பார்த்துட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது, அறுநூற்றி இருபத்தி ஒன்பது, அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, இரநூத்தி எழுபத்தொம்போது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூத்தாறு, இரநூத்தி அறுபத்தொம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். இந்த த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், அல்ல த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.